வணக்கம். கூட்டுறவு கருத்தியலும் நடைமுறையும் என்ற பாடத்தில் யூனிட் ரெண்டு கூட்டுறவு கொள்கைகள் மற்றும் யூனிட் மூணு புதிய பொருள பொருளாதார கொள்கைகள் என்ற பாடத்தில் உள்ள முக்கியமான வினாவிடைகள் தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட்டுறவு என்பது கூட்டு வணிகத்துக்கென ஏற்படுத்தப்பட்ட ஒரு அமைப்பு. இவ்வமைப்பு மெலியோரிடையே தோன்றியது. தன்னலமற்ற நோக்கோடு செயல்படுவது. சங்க அங்கத்தினர்கள் தாம் எந்த அளவிற்கு சங்கத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்களோ அந்த அளவிற்கு லாபம் நுகர தகுதி பெற்றோர் ஆவார்கள் என கூறியவர் யார்? சி ஆர் பே. கூட்டுறவில் மக்கள் தாங்களாகவே முன்வந்து தங்கள் பொருளாதார நிலையை உயர்த்துவதற்காக ஏற்படுத்தி கொள்ளப்பட்ட அமைப்பு என விரிவான முறையில் தேவைக்கென அத்தகைய தேவையுடையவர்கள் தாமாகவோ தம்முன் ஏற்படுத்தி கொள்ளும் ஒரு விரிவான இயக்கத்தின் ஒரு பகுதியே கூட்டுறவு ஆகும் என கூறியவர் யார்? V L Mehta. கூட்டுறவு என்ற அமைப்பில் மக்கள் தாமாகவோ தம்மை மனிதர்கள் என்ற முறையில் ஈடுபடுத்திக் கொள்வர். சம அடிப்படையில் தம்முடைய பொருளாதார மேம்பாட்டிற்கென மேம்பாட்டிற்காக கூடுவர் என கூறியவர் யார்? ஹச் கால்வர்ட். கூட்டுறவு நிறுவனம் சம்பாதிக்கின்ற லாபத்தை எதன் அடிப்படையில் உறுப்பினர்களுக்கு பகிர்ந்து அளிக்கிறது? கூட்டுறவில் மேற்கொண்ட ஈடுபாடு. கூட்டுறவு கொள்கைகள் எத்தனை? ஏழு. கூட்டுறவு சங்கத்தின் சொந்தக்காரர்கள் யார்? உறுப்பினர்கள். அடுத்த கூற்று ஒன்று, கூட்டுறவு தத்துவம் என்பது வாழ்வது, சிந்திப்பது மற்றும் இணைந்து செயலாற்றுவது ஆகும். கூற்று இரண்டு, ஒரு கூட்டுறவு சங்கத்தின் வளர்ச்சிக்கு இன்னொரு கூட்டுறவு சங்கம் உதவுகிறது. இதற்கான விடை வந்து கூற்று ஒன்று கமா இரண்டு சரி. கூட்டுறவு எந்த ஆண்டில் மாகாண ஆட்சியின் கீழ் கொண்டு வரப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. கூட்டுறவு சங்கங்களை பிரிக்க இணைக்க அதிகாரம் பெற்றவர் யார்? பதிவாளர் டபிள்யூ வி வாட்கின். எத்தனை கூட்டுறவின் சிறப்புகளை குறிப்பிடுகிறார்? ஏழு. ஆரம்ப காலங்களில் கூட்டுறவு அமைப்புகள் டேஷ் அமைப்புகளாக அமைக்கப்பட்டன. சுய உதவி அமைப்புகளாக அமைக்கப்பட்டன. கூட்டுறவின் இறுதி முடிவு எதை சார்ந்துள்ளது? பொதுப்பேரவையை சார்ந்துள்ளது. ஒரு உறுப்பினருக்கு ஒரு வாக்கு என்பது சமத்துவம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி மொத்த மக்கள் தொகையில் எத்தனை சதவீதம் பெண்கள்? நாற்பத்தி எட்டு சதவீதம். அடுத்தது யூனிட் த்ரீ புதிய பொருளாதார கொள்கைகள் பாடத்தில் உள்ள கேள்விகள் தான் அடுத்தது பார்க்கோம். புதிய பொருளாதார கொள்கை கொண்டு வரப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று.
மூலதன திரட்சிக்கு வழிவகுப்பது எது? லாபம். அடுத்து கூற்று கேள்வி. கூற்று ஒன்று, நிதி அமைச்சகம் ஏற்படுத்திய ஒரு திறமையான குழு எம் நரசிம்மன் குழு. அடுத்து கூற்று டூ, கூட்டுறவு வங்கித்துறையின் முன்னேற்றத்தை பற்றி எந்த விதமான நடவடிக்கையை பற்றியும் நரசிம்மன் குழு அறிவிக்கவில்லை. இதற்கான விடை ஒன்று ஒன்று கமா இரண்டு சரி. கூட்டுறவு வங்கித்துறையில் ஒரு ஒருங்கிணைந்த மற்றும் சிறப்பான செயல்பாட்டிற்கு தேசிய கூட்டுறவு வங்கியை இந்திய ரிசர்வ் வங்கி நியமிக்க வேண்டும் என எக்குழு பரிந்துரை செய்தது? வேளாண்மை கடன் மறுபரிசீலனை குழு.